எனக்கு அடுத்து தேவையானது இதுதான் வாவ் எனக்கு பிடிச்ச வால்நட்ஸு யம்மி அம் ஹ ஹ ஹாயோகோ நான் கொஞ்சம் பழம் எடுத்துக்கிறேன் ரொம்ப நல்ல வாசனை என்னோட வாசனை கூட இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல ஆனா கோவலப்படாதோ உன்னுடைய வாசனை தான் உனக்கான ஆயுதமே யாருக்குமே என்னோட வாசனை பிடிக்காது வா பெரிய பீச் பழம் நண்பா இதை மட்டும் நான் எடுத்துகிட்டு வரேன் ஒன்று பதினொன்று ரெண்டு நாலு ரெண்டு ரெடியா ஃபிரேன் ரெடியா இல்லையா சே

என்னோட உச்சக்கட்ட வேலை ஆரம்பிக்க போகுது ஒண்ணுமே ஆகலின்ல ஏதாவது பிரச்சனையா என்னது நான் கேட்டது இது இல்ல மிஸ்டர் பீ நான் கேட்டேன் இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கிறத நான் கேட்கல எந்த இடத்துல தப்பு நடந்தது இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கு இதை நான் எப்படி திரும்ப கொடுக்கிறது கண்டுபிடிச்சிட்டேன் வெள்ளੁੰதேரு மாஸ்டர் நான் கேளுங்க நான் இந்த முறை நல்லா கேட்டுக்கோனிங்க பாரு இந்த பட்டன் எல்லாமே திரும்ப மாறிடும் ஞாபகம் வச்சுக்கோ எந்த மிருகமும் தொடவே கூடாது அந்த யூகோவோட கோபமான சத்தம் வேணும் இந்த முறை எந்த தப்பு நடக்கவே நடக்காது என்ன அது வந்து உன்னை பார்த்தா சந்தேகமா இருக்க ஏதாவது திட்டத்தோட வந்திருக்கிய இல்ல இல்ல என்ன விட்டுடு எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன் அந்த மோசமான வாசனை அது தான் இருக்கு இதோ நடந்ததா அதான பா நான் உண்மையே தான் சொல்றேன் தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க அது எப்படி வேலை செய்யணும் எனக்கு நல்லா தெரியும் எனக்கு தெரியும் இத நான் எங்கயாவது ஒளிச்சு வைக்கணும் அதுவும் பத்திரமா எங்க போறேன் ஹாய் गाइस என்னப்பா பண்றீங்க நீங்க இது லக்காதானே எதுக்காக காரை இங்கே வந்தா? அவங்க வந்துட்டாங்கப்பா வந்துட்டாங்க கார்லயே அவங்கள பாத்துறோம். ஆவங்க கோர்โซனுக்கு பக்கத்துல தான் இருக்காங்க. கோர்โซன اهو. அச்சோ அச்சோ. ரேவங்க போனனு தெரியலையே. டீம் சேர்ந்துடலாம். நானும் எகோவோ, டப்ளோவோ, செபாஸ்டியானோ. ஓகே. ஹ்ம் ஹ்ம். வாங்க போலாம். அப்போ நான் என்ன பண்றது? ஓகே. மத்த முருகனுக்கு கிட்ட சொல்றேன். என்ன செய்யுகோ ஒன்னும் இல்ல ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது எங்க இருக்க மாதிரி வாசனை அடிக்குது எனக்கு மஷ்ரூம் வாசனையும் அடிக்குது வாசனை தெரியுது

இது எந்த இடம் இது ஏதோ ஒரு ட்ராப் நினைக்கிறேன் இதுக்காக தான் இதுக்காக தான் நாங்க உன்னை தேடிட்டு இருந்தோம் ஓ என்ன மன்னிச்சிருங்க எனக்கு தெரியாது பரவால நாம இங்க இருந்து கிளம்பலாம் நீ முதல்ல போ நண்பா என் கையப்பொடி

இப்போ நான் வெளியில் போய் ஆகுனுமே ஆ வலிக்குது. ஹே ஓடாத. ஆ ஆடம்புடிக்காம வந்திரு. எங்க போனே? என் குட்டி ஸ்டேங் வெளியில வாங்க. ஆ அது இங்க இருக்கு.

ஹாய் நண்பர்களே ரெண்டு பேரும் இதான் நடந்துச்சு என்ன எல்லாரும் மன்னிச்சிடுங்க நீ இல்லனா நாங்க எல்லாமே மொத்தமா மாட்டிருப்போம் ஆமா உண்மைதான் நீ இன்னைக்கு இந்த காட்டையே காப்பாத்திருக்க அதனாலதான் அந்த வேட்டைக்காரங்கள தாக்க முடிஞ்சது உன்னோட வாசனை தான் உனுடைய பலமே ஆமா சரிதான் எனக்கு இப்ப அது பெருமையா இருக்கு இந்த ஸ்மெல்லால இனினா கவலையே பட

தரையை துடைக்கிற விஷயத்தை மறந்துடுறது புரிஞ்சுதோ ஆ போற இங்கே எதுவும் மாஸ்டர் ஆ